Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதான் வெண்டைக்காய் வெட்டி வச்சிருக்கேன். 2 தக்காளி, 1 பல்லாரி மிக்சியில் அரைக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சிருக்கேன். தேவையான பொருள். இப்போ வெண்டைக்காயை நம்ம வதக்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெறும் வெண்டைக்காயை அடுப்புல சேர்த்து வெறுமனையா எண்ணெய் சேர்க்காம ரோஸ்ட் பண்றோம். அதுல அந்த வெண்டைக்காயிலேயே கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கும், அது போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த ஒரு இப்படி வதக்குனாதான் அந்த வெண்டைக்காயில இருந்து கொல கொலன்னு பிசு பிசுப்பு தன்மை இல்லாம இருக்கும். இதுக்கு அப்புறம் தான் நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த 1 டீஸ்பூன் ஆயில் மட்டும்தான் சேர்ப்பேன். இப்போ வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கியிருந்தா போதும் நமக்கு. வெண்டைக்காயை இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திருவோம். அதே வடை சட்டி அடுப்புல வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முன்னாடி எல்லாம் மதிய லஞ்சுக்கு சமைப்பாங்க. இப்ப நம்ம காலையில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயில சமைச்சிடுறோம். கடுகுளுந்து, சீரகம், வெந்தயம் எண்ணெய் காய்ச்சதும் சேர்த்திருக்கேன். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இது கொஞ்சம் நல்லா ட்ரையா நல்லா டிரான்ஸ்பரண்டா வதங்கட்டும். எப்படி இன்னொரு வெண்டைக்காய் விதமா சேர்க்க முடியும்னா, இப்போ நம்ம மதியம் தான் சமைக்க போறோம் அப்படின்னா காலையிலேயே வெண்டைக்காயை வெட்டி வெயில் படுற மாதிரி கிச்சன்லயே ஒரு இடத்துல வச்சிருங்க. அப்படி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசு தன்மைலாம் வெயிலோட எவாபரேஷன்ல போயிரும். அப்ப நம்ம வெண்டைக்காயை வதக்காம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்ப இந்த கொலஸ்ட்ரால் பேஷண்ட்லாம் இருப்பாங்க, உங்களுக்கு அதிகமா எண்ணெய் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நான் ரெட் சில்லி பவுடர் போடுறேன் ஆயில்ல. ஏன்னா குழம்பு அப்பதான் கலர்ஃபுல்லா கிடைக்கும், அதுக்காக போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில அடிச்சு வச்சுக்கிற 2 தக்காளி, 1 பல்லாரி இதை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். அந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் ஃபுல்லாவே போகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் தண்ணி சேர்க்க மாட்டேன். மிக்சி ஜார்ல இருக்கிற தண்ணியை கூட லேட்டா தான் சேர்ப்பேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன் நம்ம சில்லி பவுடர் சேர்க்கிறோம்னா, இந்த டைம்ல பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ரெட் கலர்ல குழம்பு வர்றதுக்கான காரணமே அந்த சில்லி பவுடரை எண்ணெயில சேர்க்கறது தான். காஷ்மீரி சில்லி தான் சேர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம நார்மலா வீட்டுல அரைக்கிற சில்லி பவுடரை சேர்த்தாலே போதும், குழம்பு ரெட் கலர்ல மாறிடும். இப்ப பாருங்க, நான் வந்து மசாலா பொடியை இன்னும் சேர்க்கல. குழம்பு பாருங்க எப்படி ரெட் கலர்ல இருக்குதுன்னு.
இன்னும் இந்த தக்காளி பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, இது எங்கள் பாட்டி அரைச்சி கொடுத்த மசாலா பொடி தான். 2 ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போயும் நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ இந்த மசாலா பொடியும் நம்ம ஊற்ற தக்காளி வெங்காயமும் நல்லா ஒன்று சேர்ந்து வரும்போது நான் அந்த மிக்சியில் இருக்கிறத கழுவிட்டு அந்த ஜாரில் இருக்கிறத ஊத்துறேன். இதை கொஞ்சம் இது கெட்டியாக தான் இருக்கும் இந்த ஸ்டேஜில். இப்போ லைட்டாக அது கொதிக்கட்டும். இது கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ், குட்டி லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சிருந்தேன். அதை கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ குழம்பு வந்து இவ்வளோ கெட்டியா இருக்குது, உங்களுக்கு கிண்டிலே தெரியும். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு இவ்வளோ தண்ணியாக இருந்தால் தான் வெண்டைக்காய் ஊறி வரும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் குழம்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்குவோம். எல்லாரும் கொதிச்சு குழம்பு இறக்க போகையில சேர்க்கணும்பாங்க. நம்ம குழம்பு கூட்டி கொஞ்ச நேரத்துல அந்த கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும்ல குழம்பு, அப்பயே சேர்த்தாதான் இந்த வெண்டைக்கால அந்த தக்காளியோட ஸ்மெல்லு, உப்பு, புளி, காரம், புளிப்பு இதெல்லாம் அந்த வெண்டைக்கால சேரும். பாருங்க, நான் எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தேன், இப்போ எவ்வளோ வத்திருச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஒரு பத்த தேங்காயை நான் வெட்டி அரைச்சி வச்சிருக்கேன். வெறும் தேங்காய் மட்டும்தான், வேற எதுவும் சேர்க்க மாட்டோம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு இந்த கெட்டியா இருக்கு. இப்போ இந்த மிக்சி ஜார்ல இருக்கிற தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது கொதிச்சு வத்தி வந்தா குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, குழம்பு இப்படிதான் இருக்கு. எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இறக்கும் போது இப்படிதான் இந்த ரெட் கலர்ல குழம்பு இருக்கும். Thank you, thank you for வாட்சிங் my channel. Bye.